அடுத்ததா அடுத்த பிறவியில நாம விலங்குகளா பிறப்போமா? அது நம்மளுடைய செயல்களை பொறுத்தது. சரிங்களா? நாம என்ன மாதிரி செயல்கள் செய்யறோமோ அதை பொறுத்துதான் நாம விலங்கா பிறக்க போறோமா, மனுஷனா பிறக்க போறோமா, இல்ல பிறக்காமலே இருக்க போறோமா, தெய்வ நிலை அடைகிறோமாங்கிறது நம்ம கையில இருக்கு. அதாவது ரொம்ப மோசமா செஞ்சவங்க 1-2 தளத்துக்கு போனா அவங்க விலங்குகள். சரிங்களா? அதுக்கு மேல போயிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அது 1 2 3 தளத்துக்குள்ள போனா மட்டும்தான் அந்த பிறப்பு இருக்குமே தவிர மற்றபடி நீங்கள் மீண்டும் மீண்டும் மனிதர்களாகவே தான் பிறப்பெடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மனிதன் தான் கடைசி பிறப்பா அப்படின்னா இது வந்து ரொம்ப முழுமையா. ஏன்னா ஒரு கல் ஒரு கல் இருக்கு இல்லையா, ஒரு பாறை கல் இருக்குன்னா அந்த கல்லுல அந்த உயிர் இருக்குது. அது முதல்ல என்ன பண்ணுதுன்னா, தான் கல்லா இருந்தப்ப கல்லா இருந்துட்டே இருக்கும்போது அங்க மரங்கள்லாம் வருது இல்லையா, அந்த மரங்கள்லாம் வந்த உடனே பாக்குது, ஓ மரம்லாம் இருக்குதுப்பா அப்படின்னா, ஓ நம்மளும் மரமா பிறந்தா நல்லா இருக்கும் தானே ஒரு ஆசை வருது இல்லையா. அந்த ஆசையினுடைய விளைவாக அந்த ஆன்மா அந்த கல்லுல இருந்து என்னைக்கு வெளியாகுதோ அதுக்கு பிறகு அது அடுத்த பிறவியில அது என்னவா வருதுன்னா டக்குன்னு மரமா வருது. இந்த ஆசையினால அது மரமா வந்துட்டு இருந்தது என்ன பண்ணுது, மரமாவே இருந்துட்டு இருக்கிற அந்த ஆன்மா பாக்குது பூச்சி இனங்கள் பறவைகள், அது எதை பார்த்து ரொம்ப ஆசைப்படுதோ அதுவா அடுத்து பிறக்குது. இப்ப இந்த ஆன்மா என்ன பண்ணிருக்கும்னா, கல்லுல இருந்தப்ப அதுல ஒரு தன்மை இருக்கும், அதை உணர்ந்து அதை முழுமையாகி அடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு பூச்சி இனங்கள் அப்படியே வந்து ஒவ்வொரு மரங்களாக வந்து பூச்சி இனங்களா வந்து ஒவ்வொரு பிறப்புகளா வரும் பொழுது கடைசி பிறப்பா அது மனிதனா வந்துச்சு அப்படின்னா அதுட்ட நிறைய அந்த ஆன்மா வந்து முதிர்ந்த ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆன்மாக்கள்ல முதிர்ந்த ஆன்மா, இளைய ஆன்மான்னு இருக்கு. சரிங்களா? ரொம்ப அதுல மோசமான ஆன்மா இருக்குது, ரொம்ப மோசமான அபாயகரமான ஆன்மாக்களும் இருக்குது. அப்படி அது மாதிரி வருது. இப்ப இந்த மரமா இருந்தது திடீர்னு ஒரு சிங்கத்தை பார்த்து ஆசைப்படுது, ஓ சிங்கம் நல்லா இருக்குதுல்ல அது மாதிரி இருக்கலாம். உடனே அடுத்த பிறகு அது சிங்கமா போயிடுது டைரக்டா, எதுவுமே இல்லாம. சிங்கமா இருந்துட்டு இருந்த ஆன்மா திடீர்னு ஒரு மனிதனை பார்த்துட்டு நாமளும் இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைச்சு அடுத்த பிறவி மனிதனா வந்துருச்சுன்னா அதுகிட்ட என்ன இருக்கும்னா கல்லு சார்ந்த குணங்களும் மரத்தை சார்ந்த குணங்களும் சிங்கத்தை சார்ந்த குணங்களும் இருக்கும். அதுதான் மேலோங்கி இருக்கும். அப்ப அது எப்படி இருந்துச்சு, சிங்கமா இருந்தோம் என்ன வேணா அடிச்சு சாப்பிடுது, எதை வேணாலும் சாப்பிடுது, எதை பத்தியும் கவலை, அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இன்னைக்கு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா இது மாதிரி டைரக்டா இப்படி வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை அந்த இடத்துல இருந்து அவங்க வந்திருக்காங்க. அப்ப இந்த ஆன்மாக்கள்லாம் என்ன அப்படின்னா இன்னும் இளைய ஆன்மாக்களா இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் பண்படலை அவங்க. சரிங்களா? இப்ப இது வந்துட்டாங்க. இது இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு அந்த ஆன்மாவுடைய செயல்பாடுகளுக்கு தகுப்பு அதனுடைய பிரிவு இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஆன்மாக்களும் ஏதோ ஒரு இடத்துல என்னவோ இருந்துட்டு தான் வந்திருக்கும். கல்லாவோ மண்ணாவோ இல்ல வந்து புழுக்களாகவோ பறவைகளாகவோ இப்படி எல்லா உயிரினம் 84 லட்சம் உயிரினங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த 84 லட்சம் உயிரினங்களுக்குள்ளேயும் இந்த ஆன்மாக்கள் போயிட்டு தான் வந்திருக்கணும். இறுதியா தான் மனிதன். ஏன்னா மனிதன்கிறதுல எல்லா ஆன்மாக்களையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முன்னேற்றம் இருந்துட்டே இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல் இருக்குது, இது இருக்குன்னா அதுக்கெல்லாம் இத்தனை அறிவு தான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா இதுல வந்து பார்க்கும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா <clears throat> மனிதனா வர்றப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னையே தான் யார் என்று அறியக்கூடிய சக்தி இங்க கிடைக்குது. சரிங்களா? ஒரு இறைநிலைக்கு ஒப்பான ஒரு நிலையில நம்ம வந்திருக்கிறோம். அப்ப இந்த பிறப்பு வந்திருக்கோம்னா ஒன்னா நம்ம முழுமையடைஞ்சு வந்திருக்கணும், இல்ல ஆசைப்பட்டதுனால வந்திருக்கணும். சரிங்களா? அப்ப இது ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம இங்க வந்துட்டோம். நம்ம கிட்ட இப்ப என்னவான தன்மை இருக்குதோ அதை வச்சுதான் நமக்கு நம்மளுடைய குணாதிசயம் இருக்கும். அதுதான் மேலோங்கி இருக்கும். ஒருவேளை நீங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சு மாத்திக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு இறையாற்றல் உதவி செய்யும். அப்படி இறையாற்றல் உதவி செய்யறதுனால இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சு நல்ல விதமா உங்களுடைய ஆன்மாக்களை வந்து முன்னேற்றம் அடைய செய்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க பண்பட்ட ஆன்மாவா மாறுறீங்க. ஒரு நல்ல ஆன்மாவா பண்பட்ட ஆன்மாவா நம்ம மாறுறோம். சரிங்களா? அப்ப அதனால இதுதான் கடைசி பிறப்பா அப்படின்னா கண்டிப்பா அதுதான் கடைசி பிறப்பு. ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன பண்ணுவோம், இதை தவிர வேற இல்லை. ஆனா மீண்டும் மீண்டும் இதுவாகவே பிறந்துச்சு மனிதனாவே நம்ம வந்து முழுமை அடையலை அப்படின்னா முழுமை அடைகிற வரைக்கும் இந்த பிறப்பு இருக்கும். அடுத்து நான் நேர்மறையா தான் இருக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு இப்படி நடக்குது? நிறைய பேருக்குள்ள என்ன கேள்வின்னா, நான் நேர்மறையா தானே இருக்கிறேன், நான் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறேன், யோகா பண்றேன், தியானம் பண்றேன், நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்றேன், கோயிலுக்கு போறேன், சாமி கும்பிடுறேன், எல்லாம் பண்றேன், ஆனா ஏன் எனக்கு ஏன் நல்லாவே நடக்கல, வாழ்க்கை எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது? அதுக்கு நிறைய பதில் உங்களுக்கு இந்த பயிற்சியில வரும்பொழுதே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நேர்மறையாக இருக்கிறது அப்படிங்கிறது நேர்மறையாகவே உணர்றது. நீங்க நேர்மறையாகவே இருந்திருந்தீங்கன்னா இப்படி ஏன் எனக்கு நடக்குதுன்னு கேட்க மாட்டீங்க. புரியுதுங்களா? நேர்மறையா இருக்கிற ஒரு நபர் எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்கவோ புலம்பவோ அது மாதிரி தப்பாகவே அவர் உணர மாட்டார். அது ஒவ்வொன்றையும் ஒரு வாய்ப்புகளாக தான் பார்ப்பாரு. ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்பாரு. இல்லைன்னா இது நம்மளுக்கு அடைய வேண்டிய ஒரு விஷயம், இதை நாம கடந்து தான் போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்திருக்கும். அவர் கடந்து போயிடுவார். அவர் தான் நேர்மறையான நபர். நீங்க இப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்க ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து செஞ்சிருக்கிறீங்க, ஏதோ ஒண்ணுக்காக உங்களுடைய நோக்கம் வந்து ஏதாவது ஒண்ணு பெறணுங்கிறதுக்காக இருந்திருக்கு. அதுக்கு நேர்மறையா இருந்தா பெறலாம் அப்படின்றதுனால நேர்மறையாக இருந்த மாதிரி நடிச்சிருக்கிறீங்க. அப்பக்கப்ப அதை பார்த்துருக்கிறீங்க, நேர்மறையா இருக்கிறோமே, இருக்குதா வருதா வருதான்னு பார்த்துட்டே இருந்திருக்கிறீங்க, வரல. அப்ப நீங்க இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எதை? நேர்மறையா இருந்தாலும் எனக்கு கிடைக்கல, நேர்மறையா இருந்தும் எனக்கு ஒண்ணும் கிடைக்கல அப்படின்னு இப்ப குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன காரணம்? உங்கள்கிட்ட அந்த எதிர்பார்ப்பு இருந்ததுதான் காரணம். முழுமையான ஒரு நபரா நீங்க, முழுமையான ஒரு நேர்மறையான உணர்வு ரீதியான நபரா நீங்க மாறல. அப்படி மாறி இருந்தீங்கன்னா இது மாதிரி நீங்க நினைக்க மாட்டீங்க. சரிங்களா? அதனால நேர்மறையாக இருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னா, ஒன்னா அது உங்களுடைய கர்ம வினை நீங்க முடிச்சுதான் ஆகணும். ஏற்கனவே பண்ண விஷயம் எல்லாம் சரியா பண்ணி இப்படி இருக்குதுன்னா ஏத்துக்கிட்டு நீங்க அதை நல்லபடியா அதையும் நேர்மறையா ஏத்துக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும்?
அடுத்த விஷயங்கள் நல்லதா மாறிடும். இப்ப நீங்க நல்ல செயல்கள்ல இருக்கிறீங்க, நல்ல விதமா மாறிடும். ஒருவேளை நீங்க வந்து அப்படி இல்லைன்னா உங்களுடைய பயிற்சி, நீங்க சில குணங்கள் வந்து உங்ககிட்ட கம்மியா இருக்கலாம், இல்ல சில குணங்கள்ல உங்களுக்கு வந்து தேர்ச்சி அடைய வேண்டிய நிலை இருக்கலாம். அது சார்ந்த சோதனைகள் உங்களுக்கு வரலாம். அதை எப்படி கையாளுறீங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு வரலாம். அப்பயும் நீங்க நேர்மறையாகவே இருந்து அமைதியான முறையில அதை அழகா ஹேண்டில் பண்ணீங்கன்னா நீங்க கடந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எதெல்லாம் வேணுமோ எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரும். சரிங்களா? அப்ப கர்ம வினைனா என்ன நம்ம அதை பார்த்துட்டோம். கர்ம வினைனா எல்லாருக்குமே நாம செய்யறதும் சிந்திக்கிறதும் இதுதான் நம்மளுடைய செயல். அதற்கான பலன்கள் உங்களுக்கு வரும். அதுலேருந்து யாருமே தப்ப முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? அடுத்து கர்ம வினை எப்படி வேலை செய்யுது, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பேர் என்ன சொல்றோம், நான் பிறக்கும்போது நிறைய கர்ம வினைகளோட வந்துட்டேன், அதனால இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அது நிறைய இருக்குது, நிறைய கர்ம வினைகளோட வந்ததுனால இப்ப நான் என்ன பண்றேன்னா நிறைய இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, வரும்போது கொஞ்சமா கூட வந்துட்டு இருக்கலாம். இந்த பிறவியில வந்து நம்ம சரியா நடக்காதனால இது இன்னும் அதிகமாயிருக்கலாம். சரிங்களா? அப்படின்னா அது நம்ம வந்து நம்மளே சொல்லிட்டு இருக்க கூடாது. நிறைய கர்ம வினை, எல்லா கஷ்டத்தையும் கர்ம வினைலாம் சொல்லக்கூடாது. கர்ம வினைனா ஒரு முறை தான் வரும், அதை கடந்து வந்துருவீங்க. திரும்ப திரும்ப ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது சோதனை, அல்லனா நீங்க அதுல சரியாகல, தேர்ச்சி அடையலைன்னு அர்த்தம். அதுதான் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதனால கர்ம வினை எப்படி வேலை செய்யும்னா அந்த அந்த ஒரு சங்கடத்தோட அது முடிஞ்சு போயிடும். சரிங்களா? ஒரு விஷயம் வந்துன்னா அதோட அது முடிஞ்சு போயிடும். அதனால அது வந்து அதுல நேர்மறை கர்ம வினை இருக்கு, எதிர்மறை கர்ம வினை இருக்கு. ஒண்ணே ஒண்ணு அது ரத்து செய்யறது சாத்தியமா? இப்ப நேர்மறையான கர்ம வினைனா நீங்க நேர்மறையான செயல்களை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆசீர்வாதமா பெறுவீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அந்த இப்போ வந்து எதிர்மறை கர்ம வினை வந்து அதை பாதிக்குமா அப்படின்னா, நேர்மறை கர்ம வினையை பாதிக்குமானா கண்டிப்பா பாதிக்கும். எப்படின்னா நீங்க உங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சீங்க, நல்லது நடந்துட்டே இருக்குது, இப்ப எல்லாம் தப்பு போய் ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப என்ன ஆனிச்சு அப்படின்னா இதற்கான பலன் திரும்ப வர ஆரம்பிச்சிடும். அப்ப ஏற்கனவே பண்ணதெல்லாம் முடிஞ்சு போய் அது அது சில பேர் அதனாலதான் கொஞ்ச காலம் நல்லா இருந்திருப்பாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க. சில பேர் கொஞ்ச காலம் நல்லா இருந்து கஷ்டப்படுவாங்க, அப்புறமா பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. ஏன்? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலங்களில் எல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்ல செயல்களை ஆற்ற ஆரம்பிச்சுட்டாங்க, நல்ல சிந்தனைக்குள்ள வந்துட்டாங்க. இப்ப அதனால அவங்க நல்ல மாதிரியா வந்துட்டாங்க. நல்லதா வந்த உடனே அவங்களுக்கு அகங்காரம் தலைக்கு ஏறினுச்சு, திரும்ப தப்பு பண்ண ஆரம்பிச்சாங்க, திரும்ப அடுத்ததா அவங்க மோசமாயிடுவாங்க. அப்போ இந்த சுழல் வந்து ஒருத்தவங்க வந்து நேர்மறையாகவே இருந்துட்டே இருந்தா மட்டும்தான், அதற்கான செயல் செஞ்சுட்டே இருந்தா மட்டும்தான் அந்த கர்ம வினைகள் எப்படி இருக்கும், நல்ல விதமாகவே மாறும். சரிங்களா? நம்ம வந்து நிறைய அதுல பார்த்துருக்குறோம். ஒருத்தங்களை ஒருத்தங்க நம்ம செய்யறது, அவங்கள நினைக்கிறதுனால தீய ஆன்மாக்களுக்கு என்னைக்குமே உதவி செய்யாது. அது வந்து தீய ஆன்மாக்கள் தெரிஞ்சதுன்னா அதுக்கு நேரடியா உதவி செய்யக்கூடாது, அதுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கு ஆதரவு கொடுக்குறேங்கிற பேர்ல, அதுக்கு வந்து நான் பாதுகாக்கிறேங்கிற பேர்ல நீங்க செஞ்சீங்கன்னா அந்த கர்மவினை உங்களுக்கு தான் அமையும், நீங்களும் அதை சேர்ந்து பலனடைவீங்க. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, தாய் தந்தையர் செய்யற பாவம் வந்து பிள்ளைய சேரும்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா?
தாய் தந்தையர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்க அப்பா அம்மா செய்யறது தப்புன்னு நீங்க என்னைக்காவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அந்த அப்பா அம்மா செய்யக்கூடிய செயலை நீங்க பார்த்துட்டே இருக்கிறீங்க, தப்புன்னு தெரியுது, நீ சொல்லல. சொல்லாதனால அவர் தொடர்ந்து செய்யறாரு, அதனால வரக்கூடிய பலன்களை நீங்களும் அனுபவிக்கிறீங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்றீங்கன்னா, அவர் அந்த ஆன்மா வந்து தவறு செய்வதற்கு உடந்தையா இருந்திருக்கிறீங்க. அப்ப நாளைக்கு என்ன ஆகும்னா, அவங்க மூலியமா இப்போ உங்களுக்கு ஒரு சங்கடம் வருது, திடீர்னு அந்த அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுது இல்ல, அப்பா அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அந்த கஷ்டம் என்ன அப்படின்னா, நீங்க அவங்க செஞ்ச பையெல்லாம் பொறுத்துட்டு இருந்தீங்களா, அதுதான் அந்த கஷ்டம். அந்த செயலுக்கான விளைவை தான் இப்ப அனுபவிக்கிறீங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த செயலுக்கான விளைவை நீங்க இப்ப அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்? அன்னைக்கு அவங்க எல்லாம் பண்ணினப்ப நீங்க பார்த்துட்டே இருந்தீங்க, சொல்லி இருந்திருக்கணும். நியாய தர்மத்தை சொல்லியிருந்தீங்கன்னா சொல்லிட்டீங்க. அதுக்கு முன்னாடி அவங்க செய்யலைன்னா அதை பத்தி உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஏன்னா நீங்க கரெக்டா இருக்கீங்க. அந்த ஒரு நிலைதான் அந்த நேர்மறை கர்ம வினையும் எதிர்மறை கர்ம வினையும்.